மாப்பிள எல்லாரும் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் கிளம்புற மாதிரி பாருங்க. என்ன கொடைக்கானலுக்கு? உங்க அக்கா வேற போன் போட்டு ஒத்த கால நிக்குதா. சரி எல்லாரும் ஜாலியா போன மாதிரி இருக்கும்ல. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் கிளம்புவோம். சனி ஃபுல்லா அங்க தங்குற மாதிரி இருக்கட்டு. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் கிளம்பிடணும். இந்த ரூம் எல்லாம் உண்டுல, இங்க இருந்தே புக் பண்ண மாதிரி. அதான் உங்க ஃப்ரெண்டு டிரைவர் தானே, அவருக்கு தெரியாம இருக்காது. அதனால அவர்கிட்ட கேட்டு எடுத்து புக் பண்ணி வச்சிருங்க. துட்டை பத்தி பாக்காதீங்க, எவ்வளவு மட்டும் சொல்லுங்க, எல்லாம் நான் கொடுத்துருக்கேன். ஆ சரிங்க தான், துட்டை பத்தி எல்லாம் நீங்க பாக்காதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். அவன்கிட்ட எல்லாம் சொல்லியாச்சு. அவன் மூணாறு போயிட்டு இன்னைக்கு தான் வருவான். வந்துருவான் இன்னைக்கு சாயந்தரம். ரெண்டு நாள் இது ரெஸ்ட் போடுவான். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் கிளம்புற மாதிரி இருக்கட்டும். எல்லாம் பேசிடுறேன், நேர்லயே போய் பேசிடுறேன் தான். நீங்க என்ன என்னைக்கு வருவீங்க? இல்ல மாப்பிள, துட்டெல்லாம் எப்படின்னு சொல்லிருங்க, தந்துடுறேன். என்ன அதெல்லாம் வேணாம், துட்டு எப்படி மட்டும் சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ட கேட்டுட்டு எனக்கு பதில் சொல்லுங்க. என்ன உங்க ஃப்ரெண்டு நம்பர் எனக்கு அனுப்புங்க. சரிதான் சரி. மாப்பிள்ளைக்கு துட்டு வாங்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, நீங்க துட்டு வாங்கலைன்னா வரமாட்டே போல இருக்க பேச பார்த்தா. சரி நீங்க பாதி துட்டு போடுங்க, நாங்களும் பாதி போடுதோம், சரியா இருக்கும். இப்ப சொன்னீங்களே அதான் சரி மாப்பிள்ள, ஆளுக்கு பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும்ல. இந்த ஐஸ் வீட்லயும் கூப்பிடுங்க எல்லாத்தையும், எல்லாரும் சேர்ந்து போனா தானே நல்லா இருக்கும். ஆ சரிங்க தான், பஸ்ல தான் இடம் கிடக்க, தாராளமா கூட்டிட்டு போயிடலாம். அதுக்கு என்ன, தங்கச்சி வந்த மாதிரி இருப்பாள்ல. நீங்க வேற அங்க அத்தையும் இருக்காங்கல்ல, மல்லிகத்தை, அவங்களையும் கூப்பிடுங்க, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம், ஜாலியா இருக்கும்ல. என்ன? ஆ சரி மாப்பிள்ள. உங்க அக்கா எம்புட்டு நேரமா பிறப்புதா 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 பிறப்புக்கிட்டே இருக்குதா. நேரம் ஆகுதுல, சீக்கிரம் போக வேண்டாம். காலையிலே கிளம்பணும்னு பார்த்தேன் முடியல. சரி சாயந்தரம் ஆயிட்டு இருக்கிறதுக்குள்ள வீடு போய் சேரலான்ட்டா ரெடி ஆயிட்டே இருக்கா. என்னமோ வெளியே பீச்சுக்கும் பார்க்குக்கும் கூட்டு போற மாதிரிதான். துளசி கிளம்பிட்டியா? நேரம் ஆகுதுல.
ஆ ஏதோ கிளம்பிட்டேன், வர்றேன். இந்தாங்க மாப்பிள்ள, காப்பி சூடா இருக்கு, குடிங்க.
என்ன அத்தை உடம்பு முடியலையா? முகம்லாம் வானாப்புல இருக்கீங்க, என்னத்த?
இல்ல மாப்பிள்ள, நல்லா தான் இருக்கேன். என் உடம்புக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன் மாப்பிள்ள.
என்னாச்சு அத்தைக்கு? நல்லா தானே இருந்தாங்க எம்புட்டு நேரம், உடம்பு முடியலையா? மதன் என்ன அத்தைக்கு உடம்பு முடியலையா? முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்குது. இல்லத்தா, அக்கா ரெண்டு மணி நேரம் இருந்துட்டால, வீட்டுக்கு போறல, சங்கடமா இருக்கு போல, அதுதான் அழுதுகிட்டே இருந்தா. அப்ப இருந்தே அம்மா அம்மாங்களும் அழுதுட்டே இருந்தாங்க. போறல, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. என்ன துளசி இம்புட்டு நேரமா? வீட்டுக்கு தானே போறோம், சட்டுன்னு கிளம்ப வேணா. இருட்டிறதுக்குள்ள வீடு போண்டாம், இருட்டிடுச்சுன்னா அம்மா வேற வையும். என்ன நீயும் அழுதாப்புலே இருக்க?
ஒன்னும் இல்லைங்க, சும்மா தான் இருக்கேன்.
துளசி உனக்கு பிடிக்கும்ல அந்த கடையில இருந்து இந்த இனிப்பு பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்தேன். அன்னைக்கு வாங்கிட்டு வந்ததை ஐஸ் வீட்டுக்கு கொண்டு கொடுத்துட்டீங்களாக்கும். அதான் எனக்கு சொல்லி சுட சுட வாங்கிட்டு வந்திருக்கேன். இல்ல நெய்யில செஞ்சது, நல்லா இருக்கும். என்ன கொண்டுட்டு போ.
இரு துளசி, நானும் காய்கறி இதெல்லாம் வாங்கி வச்சேன், எடுத்துட்டு வரேன்.
என்ன ஆச்சு துளசி? சிரிச்ச மானி வந்தில்ல, அது மாதிரி சிரிச்ச மானியே போகணும். என்ன எப்படி முகத்தையெல்லாம் தூக்கி வச்சுட்டு இருக்க கூடாதுமா. அம்மா வீட்டுக்கு வந்தா எல்லா பிள்ளைகளுக்கும் அப்படிதான், போக மனசே இருக்காது. பாவம்ல மாப்பிள்ள, சந்தோஷமா அந்த மாதிரி சந்தோஷமா வீட்டுக்கு போகணும். என்ன?
துளசி இந்தம்மா, நல்ல நல்ல காய்கறியா போட்டிருந்தாங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷா இருந்தா அதான் அப்பா வாங்கிட்டு வந்துச்சு. கொண்டு போன இந்த பையில கொஞ்சம் பலகாரம்லாம் இருக்கு, கொண்டு கொடு, பூமாரி கொண்டு கொடு. என்ன?
என்ன துளசி, ஏன் நல்ல சந்தோஷமா தானே வந்தோம், சந்தோஷமா மாமா சொன்ன மாதிரி போவேனா? ஏன் உனக்கு என்ன இருக்கணும் போல இருக்குதோ? சரி அப்ப நீ வேணா ஈரி ரெண்டா, நான் வேணா ரெண்டா கழிச்சேன்னா கூட்டிட்டு போறேன், அப்படி செய்வோமா?
இல்ல வேணாம் வேணாங்க, வந்தது மாதிரி சேர்ந்தே போலாம். ஒன்னும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
இந்த சரசு, நீ இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு இருந்தேன்னா அவளுக்கும் வருத்தமா தானே இருக்கும். சிரிச்சு பேசிவிட்டே வழி அனுப்புவியா? முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. நீங்க வாங்க மாப்பிள, அவங்க அம்மா அம்மாவும் பேசிக்கிட்டு வருவாங்க. சரிங்க அத்தை, போயிட்டு வரேன். மாப்பிள போயிட்டு வரேன், விசாரிச்சு என்னன்னு சொல்லுங்க, என்ன போன் போடுங்க. போயிட்டு வரேன் அத்தை.
சரி துளசி, அழாத, சந்தோஷமா போயிட்டு வா. என்ன அம்மா ரெண்டு நாள்ல நானும் மதனும் வாரோம். எனக்கு போறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குமா. ரெண்டு மூணு நாள் இருந்துட்டேனா இங்கேயே இருக்கணும் போல இருக்கு. நான் வேணா ரெண்டு நாள் இருந்துட்டு போட்டாமா. என்ன துளசி லூஸ் மாதிரி பேசுக? மறு வீட்டுக்குன்னு வந்தீங்க, சோடியா அந்த மாதிரி சோடியா போண்டா, அது இன்னொரு நாள் வேணா வந்து நில்லு. என்ன இப்ப வேணாம், வந்த மாதிரி வீடு போய் சேரு. பாவம் இல்ல மாப்பிள்ள. இல்லம்மா, எனக்கு இங்க வந்து போறதுக்கே மனசு இல்ல. நாலு நாள் நல்ல சந்தோஷமா இருந்தாச்சு. அங்க போய் எல்லா வேலையும் செய்யணும் எடுக்கணும், வருத்தமா இருக்குமா.
பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல வேண்டாம். நீ தான் அங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துட்டு இருக்கியாக்கும், எங்களுக்கு தெரியாது. சும்மா செல்லு போன தட்டி தட்டி நீ இருக்குது. போவியா இருந்தால சீக்கிரம் கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டு.
உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்ல மதன். போடாங்க, அம்மாவை கூட்டிட்டு நீ வரலாம் இல்ல, பைக்கெல்லாம் இருக்கதானே செய்யுது. நான் என்ன வெளியூர்ல என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, இங்கதானே இருக்கு, அடிக்கடி வரலாம் இல்ல. வரவே மாட்டான், வாய்க்கு ஒன்றும் குறவில்ல, பேசாட்டு இருந்துட்டு பாத்துக்க.
சரி சரிக்கா, பேசாம இருக்கா, சத்தம் போடாத. போ, பாவம் தான், நல்ல மனுஷன், தங்கமானவரா இருக்காரு. உனக்கு போய் இப்படி தங்கமான மனுஷன் கிடைச்சிருக்காரு பாரா. யாரும் இப்படி நாலு நாளா நிக்கவே மாட்டா, வந்து ஒரு நாள் நின்று போயிருவாங்க. பாவம் உனக்கு குழந்தை கண்டி ரெண்டு மணி நின்று இருக்காரு, இதுல நீ அழுது சீன் போட்டு கிடக்க, இதுல சத்தம் வேற. பேசாம போவா கிளம்பி.
செல்ல துளசி, போயிட்டு வானம்மா, நானும் தம்பியும் வாரோம். என்ன எதுவும் நினைக்க கூடாது, அடிக்கடி வந்தாலும் நல்லா இருக்காதுல்லம்மா, அதுதான் வராம இருக்கும். சரியா? நீ கொடைக்கானல் போகணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, ரெண்டு நாள் கழிச்சு எல்லாரும் இங்க வாங்க, எல்லாரும் சேர்ந்து போவோம். என்ன அங்க போய் எதுவும் முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்க கூடாது, சிரிச்சுட்டு இருக்கணும். என்ன எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லு.
சரி சரி போதும் போதும், அழுது சீன் போட்டுறான். நீ முதல்ல வெளியே போமா, நீ இருந்தாதான் அவ ஓவரா பண்ணிட்டு இருக்கா. நீ போ வெளியே முதல்ல, நான் அவளை கூட்டிட்டு வரேன். ஏக்கா, உன்னை பார்க்க வரணும்னு எனக்கு ஆசைதான். அடிக்கடி வந்தா நல்லாவாக்கா இருக்கும். நீ ஒரு கூட்டு குடும்பமா இருக்க, அடிக்கடி வந்தா என்ன நினைப்பாங்க சொல்லு? அம்மா சொல்லதான் செய்யும், போய் பாத்துட்டு வா எடுத்துட்டு வான்னு. நமக்கு அந்த அளவு விவரம் எல்லாமே இருக்கும் சொல்லு. எதுவும் யாரும் நினைச்சு எதுவும் சொல்லிட்டா அது வேற நமக்கு சங்கடமா இருக்கும். அதான் வரது இல்ல. மாசத்துக்கு ஒருக்க நான் கண்டிப்பா வருவேன். அம்மா வருதோ வரலையோ கண்டிப்பா நான் உன்னை பார்க்க வருவேன். மத்தபடி அடிக்கடி நான் வரவே மாட்டேன். என்ன
நல்லா தான் பேசுற. ஏன் மாசத்துக்கு ஒருவ தான் வருவியோ? இல்ல வந்தா கழுத்தை பிடிச்சதா தள்ளிடுவாளாக்கும். வர வேண்டியதானே. சரி சரி, நான் போயிட்டு வாரேன். என்ன கொடைக்கானலுக்கு அவர் சொன்னார்ல, கேட்டு தடுத்து சீக்கிரமா பதில சொல்லு. என்ன?
சரிம்மா தாயே, நீ சீக்கிரம் வீடு போய் சேரு, நல்லா இருப்ப. நீ ரெண்டு நாள் கழிச்சு வர வேண்டியதானே, அதுக்கு இவ்வளவு சீனு.
ஏன் துளசி முகத்தை இப்படியே வச்சுக்கிட்டு வர? பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க? ஏதோ பொண்டாட்டியை கொடுமைப்படுத்தி கூட்டிட்டு போறாங்கல்ல நினைப்பாங்க. என்ன சொல்லு, வீட்டுக்கு போனா ரெண்டு நாள் வேணா நின்னுட்டு வா, அதை பத்தி ஒண்ணும் இல்ல. நான் வேணா அம்மாட்ட சொல்லிக்கிறேன். பைக்கை திருப்பட்டுமா?
அதெல்லாம் இல்ல, நான் நல்லா தான் வாரேன். பெசாட்டு வண்டியை ஓட்டுங்க, எங்கிட்டும் திருப்ப வேணாம்.
இல்ல பேசுறதே சரியில்லை, சொல்லு வேணா, நான் பைக்கை திருப்பி வீட்டுல கொண்டு விட்டுருந்தேன். நான் வேணா வீடு போய் சேர்றேம்மா. இதை பார்க்கக்கூடியவங்க என்ன ஒரு மாதிரியா பாத்துட்டு போறாங்க, ஏதோ உன்னை குடும்பப்படுத்தி கூட்டிட்டு போற மாதிரி தான். இதுல ஆயிரம் பை வேற, ஏதோ பை விற்க வந்தவன் மாதிரி. துளசி ஒழுங்கா சிரிச்ச மாதிரி வா, இப்படி எல்லாம் மூத்த வச்சுட்டு என் கூட வராத, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. எங்க அம்மா அழுதாலே என்னால தாங்க முடியாது, இதுல நீ வேற கண் கலங்கிட்டே இருக்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. சொல்லு வேணா வீட்டுல வேணா விடுறேன்.
வேணான்னு சொல்றேன்ல, பெசாட்டு வண்டியை ஓட்டிட்டு போங்க. உங்களுக்கு என்னோட அருமையெல்லாம் இப்ப தெரியாது. உங்களுக்கு தங்கச்சி இருக்கால்ல, அவளுக்கு கல்யாணம் ஆகி போவாள்ல, அப்போ அழுவையில்ல, அப்போ நான் கேக்குறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்ப நான் அழறதெல்லாம் ஏதோ விளையாட்டுக்கு வீணா அழுகான்னு நினைப்பீங்க.
அவளை எதுக்கு இப்ப தேவையில்லாம இருக்கிற? உனக்கு அலன்ட்டா தைரியமா தாராளமா அழுதுகிட்டே வா, நான் ஒன்னும் சொல்லலாமா?
பாருங்க, உங்க தங்கச்சியை பத்தி ஒன்றும் நான் தப்பா பேசல, புரிஞ்சுக்கோங்க பேசுறது. எல்லா பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் ஆகி அம்மா வீட்டுல தங்கிட்டு வீட்டுக்கு போனா கண்டிப்பா அழுதுட்டு தான் போவாங்க. அது இப்போ இல்ல, நமக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷன் வந்து இதான் நடக்குது, இனி உள்ள ஜென்ரேஷனும் இதான் நடக்குது. அதைத்தான் சொல்லுதேன், தப்பாவே எடுத்துடுங்க. போங்க பேசாட்டு.
சரி சரி, அது அப்ப நடக்குது, அப்ப பாப்போம். ஐ ஜூஸ் கடை இருக்கு துளசி, வா, ஆளுக்கு ஒரு ஜூஸோ ரோஸ் மில்கோ சில்லுன்ட்டு அப்படி குடிச்சிட்டே போவோம் வா.
வேணாம் வேணாம், பேசாம வீட்டுக்கு போவோம், எங்கேயும் நிப்பாட்டாண்டா. இப்பதான் வீட்டுல காஃபி எல்லாம் குடிச்சோம்.
அட வாங்குறேன். என்ன துளசி என்ன ஜூஸ் குடிக்குத? ஆப்பிளா, ஆரஞ்சா, மாதுளையா, ரோஸ் மில்கா, என்ன வேணும்? என்ன துளசி உம்முன்ட்டே இருக்க, சிரிச்ச மாதிரி இரு. அப்பதான் பார்க்கவே அழகா இருப்ப. இப்படி பார்க்க சகிக்கல. வேற எதுவும் வேணுமா துளசி? பீஸா, பண்ணு அந்த மாதிரி?
இல்ல இல்ல, இதே போதும். என் மாமாக்கு துட்டு செலவழிக்கிறது பிடிக்காதுல்ல, அதனால எனக்கு இதே போதுப்பா.
ஏய் என்ன கிண்டலா பண்ணுத?
புரிஞ்சுக்கிட்டா சரிதான், உண்மைதானே சொல்லுதேன். உங்களுக்கு துட்டு செலவழிக்கிறது பிடிக்காதுல்ல, எனக்காக தானே கொடைக்கானல் போறீங்க.
புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.